Hello friends, welcome to Learner channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி காணாங்கத்தை மீன் குழம்பு. வாங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு வானல் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கின்னு, எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடகம், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கணும். மீன் குழம்புக்கு வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் போட்டு நீங்கள் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. உங்கள்கிட்ட இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா பெரிய வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நான் அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கிட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா குழம்புமே கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம் ஒரு பக்கம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 2 தக்காளி பழம் நான் பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கார மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், குழம்பு மிளகாத்தூள். இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. மிளகாத்தூள் நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கூட்டியாச்சு. உங்கள் ஏற்றுக்க மாதிரி நீங்கள் குழம்பு நல்லா தண்ணியாக விட்டுக்குங்க. இப்போ குழம்பு நல்லா ஒரு கொதி கொதித்தோடனே இப்போ நான் மாங்காய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். மாங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு கொதி கொதித்தோடனே மாங்காய் ஆட் பண்ணி இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. உங்கள் திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் மீன் ஆட் பண்ணிக்கிறேன். குட்டி காணாங்கத்தை இது பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா மீனுமே ஆட் பண்ணிக்கிறேன். மீன் ஆட் பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே சிம்மிலே வச்சுருங்க. மீன் நல்லா வெந்துடும் சாஃப்டாக. இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ கொதிச்சிருச்சுன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்க. Thank you for வாட்சிங். Bye bye.